திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வெளிச்சுற்று மாலையில் உள்ள சுவர் ஓவியம். சிவலிங்கத்துக்கு பின்னாடி பாருங்க, சிவபூதகணமான குண்டோதரனோட பசி தீர்த்த படத்தை ஓவியமாக சித்தரித்து வரைஞ்சிருக்கிறாங்க. சுந்தரர் மீனாட்சி திருக்கல்யாண விருந்தில் லட்சக்கணக்கான மக்கள் சாப்பிட்ட பின்னும் மடப்பள்ளியில் உணவு அப்படியே இருந்து போயிடுது. மணமகளான மீனாட்சி தேவி என்ன பண்ணுறாங்க, சுந்தரேஸ்வர்கிட்ட வந்துக்கிட்டு மணமகன் வீட்டில் சாப்பிடாமல் யாரேனும் உள்ளார்களா என கொஞ்சம் கர்வமாக கேட்குறாங்க. அவங்களுக்கு கர்வத்தை உணர்ந்துக்கிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறார், குண்டோதரன் அனுப்புகிறார். குண்டோதரனோட பசியை தீர்க்க முடியல. மடப்பள்ளியில் உள்ள அனைத்து உணவையும் உண்டு போடுறார். மறுபடியும் சமைச்சு போடுறாங்க, உண்டு போடுறார். அப்பதான் தெரியுது இது சுந்தரேஸ்வரோட லீலைன்னு மீனாட்சி தேவி புரிஞ்சுக்கிறாங்க. தன்னுடைய கர்வத்தையும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றார், சிவபெருமான் குண்டோதரனோட பசியை அன்னபூர்ணி அழைச்சி அடக்கி போடுறார். ஆனால் அவரோட தாகம் மட்டும் அடங்கவே இல்லை. இதனால சிவபெருமான் என்ன பண்றார், தனது ஜடாமுடியில் இருந்த கங்கையை குண்டோதரனின் தாகம் தீர்க்குமாறு கூற மதுரையில் நதியாக ஓடிய கங்கை தான் வைகை என அழைக்கின்றன. திருச்சிற்றம்பலம். இந்த சுவர் ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா நாமும் நம்மளுடைய சந்ததிகளும் வரக்கூடிய அனைவரும் தெரிஞ்சுக்கணுமே அரசர் காலத்தில் சுவர் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை இதுவும் ஒன்று. தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பெற்ற மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். ஆயிரத்தி மூணாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்துக்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். நெருக்கி ஏழு வருஷமாக கட்டியிருக்கிறாங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். குடும்பத்தோடு போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். திருவிசைப்பா பாடல் பாடியிருக்கிறார் இங்கே கருவூரார் சித்தர். அப்படிப்பட்ட சிவாலயம். அருணகிரிநாதர் இங்கே இருக்கிற முருகப்பெருமானை குறித்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். அப்படி பெருமை மிக்க சிவாலயம். ஆயிரம் வருடங்களுக்கு மேல தொன்மையான சிவாலயம் திருச்சிற்றம்பலம்.